Hello friends, welcome back to my channel. எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப thanks. Subscribe பண்ணாதவங்க இந்த வீடியோ பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து மொத்தம் ஷார்ட்ஸுக்காக தான் எடுத்தேன். பட் 1 மினிட்ல எல்லாத்தையும் சொல்ல முடியாதுன்னா லாங் வீடியோவாக மாற்றிட்டு அதனால் வீடியோ கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சீரக சம்பாவில் உதிரி உதிரியான மட்டன் பிரியாணி. ஸோ வீடியோ கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஷார்ட்ஸ் வந்து லாங் வீடியோவாக மாற்றிருக்கேன் இல்லையா, அதனால். ஸோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கு முதல்ல தேவையான ஒரு மட்டன் எடுத்துக்கோங்க. அது குக்கரில் சேர்த்துட்டு அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து நான் வந்து மட்டன் சாறு எடுக்க போகிறேன். அதனால் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் மட்டன் மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு விசில் போட்டுட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு 6 விசில் நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். ஸோ உங்கள் மட்டன் எப்படி வேகும் என்னங்கிறத பார்த்துக்கோங்க. பிரியாணி செய்கிறப்ப வேறு நம்ம மட்டனை வேக வைப்போம். அதனால் வந்து இப்போ நான் ஒரு 6 விசில் விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 1 கப் பிரியாணி ரைஸ், அதாவது சீரக சம்பா ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 1.5 கப்பு தண்ணி வேணும். நீங்கள் வந்து பிரியாணி ரைஸை வந்து முதலே வந்து ஒரு நல்லா வாஷ் பண்ணி 20 மினிட்ஸ் வந்து நல்லா ஊற வச்சுட்டு அப்புறம் தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பிரியாணி செய்கிறதுக்கு அஸ் யூஷுவல் பிரியாணி மசாலாலாம் குக்கரில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நெய்யெல்லாம் சேர்த்துட்டு பட்டை, சோம்பு, கிராம்பு எல்லாமே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ண ஆனியன் சேர்த்துக்கோங்க. அது வதங்குறது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. ஸோ சீரக சம்பா பொறுத்த வரைக்கும் தண்ணி ரொம்ப முக்கியம். நீங்கள் எந்த கப்பில் அரிசி எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தண்ணி எடுத்துக்கோங்க. நான் 1 கப்பு அரிசிங்கனால 1.5 கப் தண்ணி தேவைப்படும். அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அந்த 1.5 கப்புமே நீங்கள் தனியாக சேர்த்துக்கலாம். இல்லை மட்டன் வேக வச்ச தண்ணி இருந்துச்சுன்னா அதையுமே சேர்த்துக்கலாம். ஸோ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகா, தக்காளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க இடையில. அப்புறம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், பிரியாணி மசாலா எல்லாம் சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. அப்புறமா தயிர் சேர்த்துக்கோங்க. தயிரை சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. ஆக்சுவலி நான் ஷார்ட்ஸ் வீடியோ தான் போடலான்னு இருந்தேன். பட் 1 மினிட்ல எல்லாமே சொல்ல முடியல. அதனால தான் லாங் வீடியோவை கன்வெர்ட் பண்ணிட்டேன். ஸோ இதெல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம வேக வச்ச மட்டன் இருக்குல்லையா, அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் வந்து இப்போ அரை கப் தண்ணி சேர்க்கணும்னு அந்த அரை கப் தண்ணிக்கு பதிலாக மட்டன் வேக வச்ச தண்ணி இருக்கே அது வந்து அரை கப் இருந்துச்சு, அதை சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட இது தண்ணி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அரை கப் தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுட்டு இப்போ மட்டனை வேக வைக்க போகிறோம். ஏன்னா மொதல் 6 விசிலில் மட்டன் வந்து வேகலை எனக்கு. அதனால் திரும்ப ஒரு 4 விசில் வேக வைக்க போகிறேன். அதனால் அரை கப் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு 4 விசில் வேக வச்சு எடுத்தேன் நான். உங்களுக்கு ஃபஸ்ட்டு வேக வச்ச மட்டனே வெந்திருந்துச்சுன்னா இப்போ வேக வைக்க தேவையில்லை. அப்படி இல்லைன்னா தனியாக அதை வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நான் சொன்ன 1.5 கப்பில் இப்போ அரை கப் வந்து மட்டன் வேக வச்ச தண்ணி சேர்த்துட்டு இன்னும் 1 கப் தண்ணி மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ 4 விசிலுக்கு அப்புறம் ப்ரெஷராக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் மட்டன் எனக்கு நல்லா வெந்திருந்துச்சு, செக் பண்ணி பார்த்துட்டேன்.
ஸோ உங்கள் மட்டன் எவ்வளோ வேகும்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம்னா மீதி அந்த 1 கப் தண்ணி இருக்குது பார்த்திங்களா, அதை சேர்த்துக்கிட்டேன் நான். சேர்த்துட்டு 20 நிமிஷம் ஊற வச்சு வடிகட்டி வச்ச அந்த ஜீரக சம்பா ரைஸ் 1 கப் அதையும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, நல்லா கொதிக்கணும். ஸோ இப்போ வந்து அரிசி சேர்த்ததுக்கப்புறமா உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அப்புறமா வந்து கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து அரிசியும் தண்ணியும் ஒரே லெவலாக வரணும். அது வரைக்கும் ஹை ஃப்ளேமே இருக்கட்டும் அடுப்பு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணியோட அளவு குறைஞ்சிருக்கும், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அரிசிலாம் மேலே தெரியுது பார்த்திங்களா, இந்த லெவலுக்கு இன்னும் வேக வைக்கணும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியோட அளவு குறைஞ்சி அரிசி மட்டுமே மேலே தெரியுதுல. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் வந்து குக்கரை மூடக்கூடாது. இந்த ஸ்டேஜ் வந்த பிறகு தான் நீங்கள் வந்து குக்கரை மூடணும். ஸோ இப்போ அரிசி மட்டும் மேலே தெரியுதா, இந்த ஸ்டேஜில் வந்து குக்கரை மூடிடுங்க. மூடிட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. லோ ஃப்ளேமில் 10 நிமிஷம், இடையில விசில் வந்தாலும் பரவாயில்ல, ஆனால் 10 நிமிஷம் வந்து நீங்கள் அடுப்பில் வச்சுருக்கணும். ஸோ 10 நிமிஷம் கழித்து அந்த ப்ரெஷரை ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் திறந்திங்கன்னா ஒரு கம கமன் வாசனையோட ஒரு சீரக சம்பா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. மட்டன் பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக அரிசி குழையாமல் மட்டனும் நல்லா வெந்து சூப்பராக இருந்துச்சு. பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு, நல்லா உதிரி உதிரியாக மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு வந்து தண்ணியோட பங்கும் நம்ம எப்போ குக்கரை மூடுறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். மட்டன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்து ஜூஸியாக இருந்துச்சு. ஸோ அரிசியுமே வந்து குழையவும் இல்லை, அதுக்காண்டி வேகவும் இல்லை, நல்லா வெந்து உதிரி உதிரியாக நல்லா இருந்துச்சு. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு தடவை இந்த மட்டன் பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for Watching. Tata, bye.